சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு
சரி, அப்ப அம்மா, அண்ணா, தங்கச்சி எல்லாருக்கும் வணக்கம். என்னடா 5 பேர் இருக்கீங்க, ஆறாவது ஆனதுல. ரைட், சரி. அப்ப தம்பி கூடிய பல்லு கொழுக்கட்டை இல்லாட்டி பிறந்த நாளா என்ன சம்பவம்? உண்டு பிறந்த நாள் பல்லு கொழுக்கட்டை எல்லாம் பல்லு முளைச்சிட்டா உண்மையாவா இல்லாட்டி? எத்தனை பல்லு வந்தது? ஆறா? தம்பி செஞ்சு காட்டுறா. தம்பி கூட செஞ்சு காட்டு. சரி, ஓகே. முதல்ல தம்பிக்கு இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரி, என்ன பேர் ஆளுக்கு? ஆதியா? தம்பியோட பேர் என்ன? ஆதி, ஆதித்யன். அப்ப ஆதின்னு கூப்பிடலாம் அப்படியா? என்ன எடுத்தவர் பல்லு கொழுக்கட்டைகளை? டொபி, டொபி எடுத்தவன். அம்மா கிட்ட வந்து காசு எடுத்தானா? நிறைய காசு இருப்பது அப்படியா? சரி, ஓகே. வருங்காலத்துல நல்ல காசுக்காரனா இருப்பானே. ரைட், எல்லாத்துக்கும் வாழ்த்துறோம். எல்லா செல்வங்களும் பெற்று, சரியா, கல்வி செல்வம், அப்புறம் வீரம், அப்புறம் என்னது காசு செல்வம், எல்லா செல்வங்களும் பெற்று வாழ வாழ்த்துறோம். சரி, அதே மாதிரி இன்னைக்கு அவரோட சேர்ந்து எதனால பர்த்டே ராணிக்கு? யார் ராணி? மகாராணி தாங்களா? உங்களுக்கு பிறந்தநாள் இன்னைக்கு. என்ன பேர் அம்மாக்கு? சுதர் மினி. என்ன ரொம்ப மினுக்கினி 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 அப்படிதான் சாரி உடுத்துக்கீங்க மினிக்கண்டு. என்ன நல்லா இருக்கு சாரி. ரைட், அப்ப நல்ல கலர் சூசிங். ரைட், அப்ப ரெண்டு பேருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உங்களோட டேட் என்ன சொல்லி பார்த்தீங்களா? அவரா பிறந்துட்டாரா? நீங்க சொல்லிருப்பீங்க காதுக்குள்ள, அம்மா பிறந்த இந்த நேரம் அந்த நேரம் பிறந்துடுறா சொன்னீங்களா? அப்படி காதுக்குள்ள வயதுல இருக்கும்போது ரகசியம் காய்ச்சினீங்களா இல்லையா? கதைக்கே இல்லை. அப்ப என்ன அவனுக்கு கேட்டதே என்னன்னு அவனுக்கு தெரியும், அந்த டேட் தவறாம பிறந்திருக்கானே. அப்ப அம்மா மாதிரி குணாம்சங்கள் இருக்குமே, அம்மா எப்படியோ அப்படித்தான் இருப்பான். அப்படியே அப்படியே ரைட். அப்ப ரெண்டு பேருக்கும் முதல்ல வாழ்த்துக்கள். அப்ப அம்மாக்கு எத்தனை வயது? 50. என்னன்னு பொருத்தம் என்ன? 50வது பிறந்த நாள், தம்பின முதலாவது பர்த்டே, பல்லு கொழுக்கட்டை, எல்லா சுப நேரங்களும் சுப காரியங்களும் ஒரே நேரத்துல வருது. என்ன அப்படித்தானே? ரைட். அப்ப என்னென்ன சொன்னால் இங்க வர முடியாத உறவுகள் இருக்கும் இல்லையா? வர முடியாத உறவுகள், வந்த உறவுகள், வராத உறவுகள், சரியா, தகுதியான உறவுகள். அவங்க என்ன பண்ணாங்கன்னா எங்களை அனுப்பிவிட்டாங்க, போய் தங்கள் சார்பாக பரிசை கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி சர்ப்ரைஸ் அங்க அனுப்பிவிட்டாங்க. இப்ப என்னன்னா முதலாவது தம்பி குடியே கொடுப்போம். இதை எப்படி கொடுத்து எப்படி வாங்கி எப்படி பார்க்க போறதுன்னு தெரியல. சரி, அவனுக்கு அதை வாங்கி உணர அளவுக்கு பக்குவம் இல்லை நினைக்கிறேன். ஆனா நாங்க ஒவ்வொன்றா காட்டிடுவோம். சரியா? இதுல வந்துட்டு குதிரை இருக்கு. இது என்ன குதிரைன்னா ஆடுற குதிரை. ஆடுற தம்பி குட்டி, டேய் ஆதிக்குட்டி, ஆதிக்குட்டி, இங்க பாருங்க, சிச்சுர்ரா சிரிச்சுர்ரா இருக்கா?
சிரிக்கிறாரா ஆதிக்குட்டி? இந்த குதிரை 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 மாமா குதிரை மாமா. அவுச்சு.
ஆ ஆ இந்த குதிரை பிடிங்க. ஆ
ஆடு ஆடு இல்ல ஆடுங்க ஆடுங்க.
ஆ இந்த ஆ என்ன
அது சொல்லுதலையே அவன் சொல்றான்டா. அப்ப ஆதிக்குட்டிக்கு அழகான ஒரு குதிரை, அம்மாக்கு குதிரை வேணுமே, வேணாமே என்ன? ஓகே, அழகான குதிரை வந்திருக்கு. அதே மாதிரி அம்மாக்கு வந்துட்டு ஒரு கிஃப்ட் கொடுத்துருவோம். சரி, அந்த பாஸ்கெட் கொடுங்க, மற்ற பாஸ்கெட் ரைட், இதை கொடுத்துருங்க. சரி, அம்மாக்கு நிறைய பழங்கள் வச்ச மாதிரி, நட்ஸுகள் பிஸ்கட்டுகள் வச்ச மாதிரி ஒரு கொண்டு வந்திருக்கு. அதுல நிறைய பழங்களும் இருக்கு. சரியா, அப்புறம் கிரேப்ஸ் இருக்கு, பாதாம் பிஸ்தா எல்லாம் வந்திருக்கு. என்ன அம்மா, என்ன அம்மா குடிச்சு பாக்குறேன், என்ன கேக்க பிச்சுட்டியா? அவளா பசிக்கு டைம் இருக்கு கேக்க விடுறதுக்கு, அள்ளி சாப்பிட்றப்பல என்ன? ரைட், அப்ப பாஸ்கர் நிறைய இருக்கம்மா, எடுத்து சாப்பிடுங்க. உங்களுக்கு தான் வந்தது. பழங்கள் சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கணும். ஆமா பை, அப்படித்தானே? ரைட். அதே மாதிரி தம்பி குட்டிக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்தது, இதை கொடுத்துருங்க. குட்டி பையனுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. வேணுங்க சொக்கா, வேணுங்க சொக்கா. பாக்குறான் மடிவா. ஏதோ இருக்குது, ஏதோ இருக்குது, ஏதோ ஒரு இனி பண்ணம் தான். பிச்சு தாங்களா டேய். ஆதிக்குட்டி, ஆதிக்குட்டி சொக்கா பிச்சு தாரதா? இப்பதான் பல்லு முளைச்சது, கொட்டை பண்ற போற பிளான். ஆதிக்குட்டி, ஆதிக்குட்டி, டேய் ஆதி, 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 அங்க யாரா பாக்குற? டேய் ஆதி, மாமா கூப்பிடுற, நீங்க எங்க? மாமா இங்க கூப்பிடுற. அதான் சரி, அவன் நீ பார்க்க மாட்டான். ரைட், இப்ப ஆதிக்குட்டிக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட். சரி, ஆதிக்குட்டி சாப்பிடா, அப்புறம் அம்மாவை சாப்பிட இல்லையா, அவனை தான் வந்தது. சரி, ரைட், அடுத்தது இதையும் கொடுத்துருவோம். சரி தம்பி கொடுங்க. அம்மா வேண்டி ஓப்பன் பண்ணி பாருங்க. அம்மா என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்க. ஐடியா இல்லை. அப்போ ஒரு ரேசிங் கார் வந்துருக்கு. சரியா, விளையாடுறதுக்கு அவருக்கு நீங்க அவர் இப்ப விளையாடுறாரு, நீங்க விளையாட்டு காட்டலாம். அப்ப அழகான ஒரு கார் கொடுத்து விட்டுருக்கீங்க நம்ம விளையாடுறதுக்கு, விளையாட்டு காட்டுறதுக்காக. சரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் பாக்ஸ்ல ஒரு கிஃப்ட் வந்தது, அது அம்மாட்ட கொடுத்துருக்கோம். எம்மா என்னன்னு எடுத்து பாருமா இருக்கா. என்னம்மா வந்தது? பஞ்சாபியோ? யாருக்கு? உண்மையாவே பஞ்சாபி போடுற நீங்க 50 வருஷம் தாண்டா நீ எங்க பஞ்சாப் இல்லையே. கவுனா வடியா பாரு, வடியா பாரு, கவுனா பஞ்சாபி பாரு. நான் எடுத்துலாம் மாறி கொடுத்துட்டேன் கடைக்காரர். சரி, நல்லா இருக்கேனே, nice colour, right, super, right. அடுத்த கொடுத்துருவோம். வேற என்ன நாங்க ஒண்ணு கொடுத்துருவோம், அவ்வளவுதான். அப்படிதான் இருக்கு. சரி, இப்ப யாரு கொடுத்ததுங்க தெரியுமா? ஐடியா இருக்கா யாருக்காவது? யாரு கொடுத்தது? யாரு? அண்ணாவா? எங்க? எந்த அண்ணா? எத்தனை அண்ணா உங்களுக்கு மொத்தம்? ஒரே ஒரு அண்ணா தானா? சரி, எங்க கூப்பிடுங்க கொடுத்தா இல்லையா? பெங்கால் ஆள் என்ன? எங்கால் லண்டன் போயிட்டாரா? அப்பா அண்ணா இல்ல, சாரி. இங்க இருந்தா கிஃப்ட் வந்தது. அப்பா எந்த அப்பா? உங்க அப்பாவா? மனுஷனா அப்பாவா? விளாங்க ஏதாவது ஒன்று சொல்லுங்க. டவுட் உங்களுக்கு? புருஷனா அப்பாவா? உங்களுக்கு அப்பா அப்படியா? சரி, அப்பா என்னண்டு? உங்களுக்கு அண்ணா. யார் அப்பாவா? கேட்கவே அப்போதைக்கு ஒருத்தர் தூக்கி வச்சிருக்காரு, கவனிக்கவே இல்லை, சாரிப்பா. சரி, அவர் டியூட்டி எடுத்துக்கிட்டார், நான் வச்சுக்கிறேன், மத்தவங்க கதைச்சு கொள்ளுங்க. அவர் முதல்ல கதைக்கல, கதைக்க மாட்டார். ஏன்னா அப்படித்தானப்பா? அந்த மாதிரி அப்பயே சவுண்ட் இல்லை. சரி, ரைட். அப்ப நல்ல தானே வீட்டுல புருஷனும் கொஞ்சம் யாரோ காட்டி சண்டை வராது என்ன இல்லையா? சரி, ஓகே, சூப்பர், ரைட். அப்பா சொல்லுங்க, யார் கொடுத்துருப்பாங்க? அப்பா அதியப்பா மச்சான் தான் கொடுத்துருப்பாரா? வேற மச்சான் அண்ணா தான், அண்ணா தான் ஷோரா? நீங்க மகன் தான் கொடுத்துருப்பார். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம். ஒருத்தர் கோயிக்க போறாரு, ஏண்டி நான் ஒருத்தர் நிக்கிறேன் ஏண்டி, நான் கொடுத்துருக்க மாட்டானேடி, அவர் கோயிக்க போறாரு ஒருத்தர். ஆ சரி, இதுல என்னன்னு சொன்னால் இந்த பழக்கூடை கொடுத்தது, பழக்கூடை புரோட்டீன் பாஸ்கெட் மாதிரி கொடுத்தது வந்துட்டு ஒரு ஆள், அது மாதிரி உடுப்பு கொடுத்தது ஒரு ஆள். சரி, அதே மாதிரி தம்பிக்கு சாக்லேட் பாஸ்கெட், அப்புறம் காரு, அப்புறம் ராயர் கொடுத்தது ஒரு ஆள். இந்த குதிரை, குதிரையா யானையாண்டே தெரிய மாட்டேங்குது.
கோயில மறந்து.
அரே அந்த ராயர்னு கொடுக்கலையாடா, அதை எடுத்து கொடுக்கடா. ஐயோ சரி, அது அங்கால வச்சிருக்க அப்போதே. ரைட், அது பெரிய ராயர் உண்டு, அதுல பிக்காத விடு விடு, அது பார்க்கட்டும், திறந்து கூட பார்க்கட்டும். சரி, அது வந்து தம்பி கூட்டின உடுப்புகள் அந்த மாதிரி வைக்கலாம். பெரிய ராயர் உண்டு, இவருக்கு தனியாக கொடுத்துருக்கு, அது கொடுத்தது ஒரு ஆள். சரியா, நான் குதிரை கொடுத்தது குதிரை யானை என்ன, சரி யானை கொடுத்தது ஒரு ஆள். சரியா, அப்ப தனித்தனியை பார்த்துருவோம். அந்த அந்த இது கொடுங்க, அது கொடுத்துருங்க. சரி, வேணுங்கோ அம்மா இருக்க பாருங்க, வாங்கி. என்ன போட்டிருக்கம்மா? என்னம்மா போட்டிருக்கு? என்ன போட்டிருக்கு? 50வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வைஃப் என்று போட்டிருக்கு. உலகினுடைய 7 அதிசயங்களை கண்டதில்லை ஒருபோதும், எனினும் கவலைப்பட்டதில்லை. 7 அதிசயங்களின் மறு உருவமான நீ என்னுடன் கைகோர்த்து நடப்பதால் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அன்பே சுதர்மினி. உங்களுடைய கணவர் வந்து வாழ்த்து சொல்லி ஒரு அழகான பிரேம் கொடுத்திருக்காரு. சரியா? அப்ப அம்மா 7 அதிசயங்கள் மறு உருவம் அப்படியா?
அப்பா அப்படித்தான் போட்டிருக்க. சரியா? பாக்குறது கவலைப்படவே இல்லையா? சரி, ஏனால் ஒரு அன்பான அழகான மனைவி கிடைத்தா வாழ்க்கை இனிக்கும் ஆண்களுக்கு. சரியா? அதான் உண்மையும் கூட. அதனால அப்பா அந்த அளவுக்கு உங்களை ஆழமா நேசிக்கிறார். சரியா? அதனால அப்பா தான் அந்த உடுப்பும் பிரேமம் கொடுத்தது. சரியா? ஹாப்பியா? ரைட். அதே மாதிரி மத்தது கொடுத்தது யாருன்னு உங்களுக்கு தெரியும். யாரு? பெடி என்ன? ஒரே ஒரு பெடி பிள்ளை என்ன? சரி, ஏன் அனுப்பினீங்க? விளையாட்டு கூட வச்சிருப்ப மட்டும் இல்ல, கவலையா இல்லையா மகன் படி இல்லை. ரைட். அதே மாதிரி தம்பி குட்டிக்கும் ஒரு பிரேம் வந்தது. தம்பி குட்டி இங்க பாருடே, இந்த புறாடே தம்பி குட்டி, ஆதி குட்டி இங்க யார் நிக்கிறதுல? யார் இருக்கிறது? யார் இது? ஆதிக்குட்டியா? ஆதிக்குட்டியா நிக்கிறதுல? அது என்ன பூனைக்குட்டி? சரி, அப்ப பூனைக்குட்டி என்று போட்டு இந்த பிரேமும் அதே மாதிரி இருக்கக்கூடிய அந்த குதிரை, ஆறு குதிரையும் கொடுத்தது வந்து அம்மா அப்பா.
யானை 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 யானை.
சாரி, இது யானை? ஐயோ, இது ஏண்டா தலையா மாத்திட்டீங்க? யானை எப்படா இப்படி ஆடி இருக்கு? ரைட். இப்ப யானை குதிரை, யானை குதிரை இப்போ சரி, யானை குதிரை கொடுத்தது அம்மப்பா. சொல்லுங்க. ஆமா, அம்மா வந்து வாங்க, அந்த உடனே வாங்க, வாங்க. ரைட். அப்ப அதான் அம்மாக்கு தமிழ் கவிதை, படி எனக்கு இங்கிலீஷ் கவிதை. ரைட், படி. என்ன இங்கிலீஷ் படிக்கிற? இங்கிலீஷ் படிக்க வேண்டிய மேல மேல இருக்கும். அப்ப மேல இருக்கும். ரைட். சரி, அப்ப அழகான குடும்பம், அன்பான எழுந்துக்கிறீங்க. கொட்டாவி எல்லாம் போது அலுப்பா இருக்கேன்னு வேற யார்? வாங்க, பரவாயில்ல, வாங்க. குடும்ப சமேதம் வந்து கலந்து கொண்டு ஆசீர்வாதங்கள் அளித்து மேல இருக்கும். சரி, இப்ப இதுல ஒரு ஆள் தான் மிஸ் ஆகுறாரு. யாரு? அண்ணா. ஆறு அண்ணா. என்ன நீ அப்போதைக்கு கொடுத்த அப்பான்ற, இப்படி நான் அண்ணான்ற படுகுலமா தான். சரி, அப்ப மகன் இல்ல. சரி, அவர் வந்து இந்த இடத்துல இல்லைன்னு கவலைப்படுறார். அதனாலதான் தன் சார்பாக எல்லா பரிசுகளையும் அனுப்பி இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி எங்களை அனுப்பிவிட்டார். சரியா? இப்ப தான் இல்லை என்று சொன்னாலும் தன் சார்பாக என்ன அனுப்பிவிட்டார்? நான் உங்களை பொடிய மாதிரி தான் வச்சுக்கொள்ளுங்க. சரி, என்ன கதை? ரைட், ஹாப்பி இல்ல அம்மாக்கு? சரி, மகனுக்கு என்ன சொல்ல போறீங்க? கணவருக்கு என்ன சொல்ல போறீங்க? Thank you. சரி, அக்கா சொல்லுங்க, அண்ணா என்ன சொல்ல போறீங்க? ஆதி கிடைக்காது. அப்ப அப்படியே மச்சான் சொல்லுங்க.
நன்றி. சரி, இந்த வார்த்தையை எதிர்பார்க்கல, வேற ஏதாவது சொல்லிக்க பார்த்தேன். சரி, பரவாயில்ல. ரைட், வாழ்த்துக்கள். எப்பயும் ஒற்றுமையா மனமகிழ்வோட நிறைவான வாழ்க்கை வாழ வாழ்த்துறேன். ஹாப்பி எல்லாம் சூப்பர். அப்ப நான் ஹாப்பி பர்த்டே பாடுற பாடிடுறேன், ரெண்டு பேரும் சேர்த்து பொதுவா. அது கொடுத்தாச்சு, கொடுத்தாச்சு. ஓப்பன் பண்ணி பிறகு இதுக்கு பாக்கல தானே, அதான் இருக்கட்டும். அப்ப பிறகு தண்ணியை பார்த்துக்கொள்ளட்டும். ரைட், சரி, 3 2 எல்லாரும் பாடுவோம் பாருங்க. Happy birthday. Okay, 3 2 1 start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Aadhi குட்டி and அம்மா குட்டி, happy birthday to you, may God bless you. Right.
DJ Square Beat. Remix by DJ Square Beat.
DJ Square
Andipatti Arasampatti எந்த ஊரு உங்க ஊருடா?
Remix by DJ Square
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நான் விட்டெறிஞ்ச சல்லிய நான் ஒத்துக்கிட்ட மெல்லிய, நான் விட்டெறிஞ்ச சல்லிய ஒத்துக்கிட்ட மெல்லியே, குதிரை மேல ஏறி போய் வாங்க போற டில்லியே. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
சாராயம் குடிச்சாத்தா சங்கீதம் தேனா வரும். சாராயம் குடிச்சாத்தா சங்கீதம் தேனா வரும். சங்கீதம் தேனா வந்தா கூட இங்கீதம் தானா வரும். தவக்கலை சத்தம் சகிக்கலை பொட்ட குளக்கலை கட்டி பழகலை நம்ம கிட்ட கத்துக்க பாக்கையதான் ஒத்துக்க எத்தனையோ வித்தையா வச்சிருக்கம் பார்த்துக்க வீடு உள்ளங்காலு மேடு நிக்கட்டுமா நடக்கட்டுமா.
ரைட்.